சரி,
அம்மா நம்மளாம் எங்கடி போகிறோம்?
நம்மெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
என்னம்மா ஊட்டிக்குள்ளே வந்த மாதிரியே இருக்குடி, குழு குழுன்னு இருக்குள்ள வந்து பார்த்தா நம்ம மட்டும் தனித்தனியாக கிடக்கும்.
நல்லா இருக்கா? எங்க நவரு நவரு.
ஐயே மாற்றி பிடிச்சி விட்டடா, மாற்றி பிடிச்சி விட்ட,
ஏய்
தப்பிச்சிட்டேன். அங்கிட்டு ஓடிடு. ஆல்ரவுண்டுக்காரன் கொள்ள வெறியில இருக்கியா? தம்பி நீ கட்டி பிடிச்சது என்னப்பா?
தெரிஞ்சுதான் பிடிச்சேன்.
ஆஹா இல்லை, அங்கே என்னன்னு கேளு.
அடடடடடட.
பதினோரு மணி
ஏப்பா என்ன பிரச்சனை? அந்த பிள்ளை நல்லா இருக்கா? உனக்கு தெரியல, உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கு, அவ பாவாடைக்குள்ளேயே அதான் கிடக்கு.
என்ன உன் குருவி செத்து போச்சு, என் குருவி உசுரோடு இருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம்.
நம்பி ஏமா நம்பி ஏமாந்துடாத.
அடியே உனக்கு நூறுரூவா கொடுக்கும்போதே தெரிஞ்சு போச்சு இதுக்கு தான் தெரியுதுன்னு.
அடியே என்ன
ம்
அவர் கடைசியில அதை பார்த்துட்டு சாகுறவர்.
அப்போனா வந்துடணும்டி. அடியே நம்மளாம் எங்க
அடியே அடியே அடி சின்ன புள்ள,
ஆவி துடிக்கிறது கண்ணுக்குள்ள
மலர்ந்த மலர மறைச்சாது நல்லா இல்ல.
ஈ மொச்சர், அதனால தான் மறைச்சி வச்சிருக்கேன்.
ஏய், ஒரு பொருளை அது இப்படி எல்லாம் மொச்சாதான் அந்த பொருளுக்கு மதிப்பு இருக்கு.
போடி, கெட்டு போன பொருளுக்கும் அப்படி தான் முக்கியம்.
கெட்டு போன பொருளுக்கு இல்லடி, சுவையான பொருளுக்கு தான் முக்கியம்.
ம் சுவையான பொருளுக்கும் முக்கியம், கெட்டு போன பொருளுக்கும் முக்கியம்.
சரி,
ஆமாம் நம்மளாம் எங்கடி போகிறோம்?
நம்மெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
என்னம்மா ஊட்டிக்குள்ளே வந்த மாதிரியே இருக்குடி, குழு குழுன்னு இருக்கு. ஏன்னா மலை மலையும் சார்ந்த இடமா இல்லையே இந்த இடம்.
ஆமா, எப்பவுமே நம்ம இடம் குளிர்ச்சியான இடம் தானே, குளிர் பிரதேசம் தானே.
குளிர்ச்சியாக இருந்து என்ன பிரயோஜனம்? என்னமோ தெரியலடி.
என்னடி?
காவலுக்கு போகணும்னு சொன்னோன்னே மனசு எனக்கு பேந்து பேந்து வந்துருச்சு, பயந்து பயந்து வந்துருச்சு.
ஏய், பயந்து பயந்து வருது. அப்படிலாம் பயப்படாத. மொத மொத போகையில தான் பயமா இருக்கும்.
சிங்கம்
அப்புறம் போயிட்டோம்னா திரும்ப எப்போ போவோம் எப்போ போவோம் எப்போ போவோம்னு தோணிட்டே இருக்கும்.
அதே மாதிரி அவங்களும் எப்போ உள்ளே போகும் எப்போ உள்ளே போகும் காவலுக்குள்ளே போகிறதுக்கு சொல்லேன்ட்டு காட்டுக்குள்ளே எதை எடுத்தாலும் தப்பு தப்பாகவே எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஏச்சி மொகரே பாரு மொகரே.
அடியே
இதுக்கு முன்னாடி நீ காட்டுக்குள்ள போனாயா?
ஒரே ஒரு தடவை மைசூட்டுக்கார் கூட போனேன்டி. அதுக்கப்புறம் நான்
ஏன் வேற ஆளே உனக்கு கிடைக்கலையா?
எனக்கு என்னமோ தெரியல, பக்கத்தில் எது உட்காந்துருக்காங்க பாத்தியா? அடியே அழகு,
கருத்த மச்சான் கஞ்சத்தனை எதுக்கு வச்சான்?
கையை விட்டு பருப்படுத்தா ஆள் பார்த்தியா சிரிச்ச உடனே விஜய் சேதுபதி மாதிரியே இருக்கார்ல.
சொத்துருவ அது ஏழு.
ஆள் எவ்வளோ அழகா இருக்கார் பாரு. யாரு? சரி விடு, ஆள் அப்படியே அஜித்குமார் மாதிரி இருக்கார்ல.
ஆ, நீ வச்சுக்க, உனக்கு நல்லா இருக்கும்.
சிரிக்காதடா, சிரிச்சு சிரிச்சே மயக்க போடுவா கருவாப்பையில. அழப்படாதே தரேன், உள்ளே போனேன்னு கழட்டி கொடுத்தேன்.
சரி, அப்படி என்ன அவர் அழகுல நீ மயங்கின? அப்படி என்ன பண்ணாரு?
எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவர் தான் மைசெட்டு போட்டார்.
சரி,
ஏலத்துக்கு உரியாடி இந்த உட்காந்துருக்காருல்ல ப்ளூ கலர் சட்டை, ஊரில் பேர் வாங்கணுங்கிறதுக்காக மர மட்டன் பார்க்காம மேலே கொலா கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
இல்ல ஆ ம் சரி,
மனுஷன் கையிலேயே மடிச்சுக்கிட்டு மேலே ஏறி கொலா கட்ட ஆரம்பிச்சாருன்னா கொலா கட்டாமல் இறங்கவே மாட்டார்.
என் ஊரில் இவருக்கு தான் மைக் செட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க.
ஆ
இந்த மனுஷன் தான் மைக் செட்டு கட்டுறாரு, கொலா கட்டுறாரு.
சரி,
போஸ்ட் மரம், புளிய மரம், பொங்க மரம், வேப்ப மரம், ஒரு மரத்தை விடலை.
நல்லா ஏறுறாரு.
மரத்தில் ஏறி ஏறி கொலா கட்டுறாரு.
ஆ, அந்த மரத்துல ஏறுறத பார்த்துட்டு நீ ஆசைப்பட்டிருக்க.
இல்லடி, என் வீட்டு பக்கத்தில் பெரிய மாங்காய் மரம், பக்கத்தில் மாநகராட்சி அடிகோழா, குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்.
சரி. ஆ சரி.
மரத்தில் சல சலம் சத்தம் கேட்குது.
ஆ
நான் நினச்சிட்டேன் ஏதோ களவாணி போயிலுங்க மாங்காவை களவான்றாங்க போல இருக்கு, கொஞ்சம் சத்தம் போடுவோம்னு சொல்லி மரத்தில் அண்ணாந்து தாண்டி பார்த்தேன்.
ஆ ஆ என்ன தெரிஞ்சிச்சு?
இந்த பாவி மனுஷன் மரத்தில் ஏறும் பொழுது உள்ள சட்டி போடாமல் ஏறிட்டார். பச்சையாக தெரியிற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பாக தெரியுது.
ஏப்பா இதுக்கு தான் எக்கோ வைக்கிறியா?
அவன் உன்னை கட் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எக்கோ வச்சுக்கிட்டு இருக்க. இப்போ கூட பாரு, சட்டி போட மாட்டே உட்காந்துருக்காரு.
அப்ப நீ அதை பார்த்து மயங்கிட்ட.
ஏன்னா நானும் சட்டி போட மாட்டேன், நீ தானே போடுவியா?
ஐயா நான் போடுவேன் மரியாதை இல்ல.
சரி இருக்கட்டும். அரி, ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தெரியும் பாங்கடி.
சரி. ஆமா,
ரொம்ப எக்கோ வைக்காதடா, போதும். என்னை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலை பார்க்குற மத்தியா கருவாப்பைய. வாழ்க்கையில் பொம்பளையா பிறக்கவே கூடாதுடி.
என்னடி அப்படி சொல்ற? அப்படி என்ன உனக்கு பிரச்சனை?
வர வர எனக்கு உலகையே வெறுத்து உலகமே வெறுத்து போச்சுடி.
ஏய் உலகமே ஆ ம்
பொம்பளையா பிறந்ததும் போதும், இந்த ஆம்பளைகளுக்கெல்லாம் தீனி போட முடியல.
என்ன என்ன தீனி போட முடியல?
பொதுவாக பொம்பளை பிள்ளைலாம் ஆசைப்படுறது எதுக்கு ஆசைப்படுவாங்க? நம்ம
எதுக்கு? நல்ல புருஷன் அமையணும், நல்ல வாழ்க்கை அமையணும், நல்ல தாய் தகப்பன் அமையணும், நல்ல சொந்த பந்தம் இருக்கணும்னு நினைப்பாங்க.
நல்ல புருஷன் அமையும் தானே முதல் அமைவாங்க.
ஆமா,
வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் புருஷன் அப்படி அமையுது, நூற்றில் ஒன்று தான் அப்படி அமையுது.
இப்ப எப்படி அமையுது? ஆமா,
மீதி தொண்ணூற்றி ஒன்பது பூரா டாஸ்மார்க் கிடையாது தான் வருது.
எதுக்கு?
உண்மையிலேயே உலகத்திலே ரொம்ப சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடியவங்க யார் தெரியுமா?
யாரு?
பெண்கள் மட்டும்தான்.
இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டா சரி.
உண்மையை தாண்டி சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம்.
ஆ ரொம்ப கஷ்டம்.
ஆத்தாடி கண்ட கண்ட சரக்கை குடிச்சுப்புட்டு அந்த எத்தனை பேர் நம்மளும் டோக்கன் போட்டு டோக்கன் போட்டு ஓஞ்சாச்சு.
அதான் ஒரு ஆள்னா சமாளிக்கலாம்.
கண்ட கண்ட சரக்கை குடிச்சுப்புட்டு இந்த கணேஷ் போயிலுன்னு ஒன்று ஓடுறாங்கடி, கருமத்தை போயிட்டு அந்த கணேஷ் போலையும் போட்டுட்டு வீட்டில் பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பியாம் பாரு.
சரி. ஆ
அடேங்கப்பா, அந்த பொம்பளை அதோட மருந்தை குடிச்சுக்கிட்டேன் சாகணும்.
ஏன் போய் வாயில முத்தம் கொடுக்குறேன்? வேற இடம் இல்லையா?
அதுலேயும் வாட வருது. ஏன் வேற என்ன பண்ண சொல்கிற? சரி இருக்கட்டே. பாலச்சந்தர் உனக்கு கொடுத்தாருடி, பாலச்சந்தர் உனக்கு கொடுத்தாருல முத்தம் பேச்ச.
ஆ ஆ ஆ சே
சரி அம்மா கூப்பிட்டியா?
நீ பாத்தியா?
நான் என்ன அம்மா பார்க்கல.
அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
வந்தாரடி.
என்ன சொன்னாரு?
பாவம் செல்ஃப் எடுக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு ஓரமாக உட்காந்துருக்காரு.
ஏய் அப்படி கிடையாது, அப்பா வந்து காவலுக்கு போக சொன்னாரு.
உனக்கு நூறுரூவா கொடுத்துட்டார்ல, அதனால் காவலுக்கு போக சொல்லுவார். சிரிக்காத, எடுத்துக்கிட்டு எட்டு விரிஞ்சன் வைய சூப்பரா. சரி இருக்கட்டும், அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போகிற விஷயத்த அம்மாட்ட பேசுவோம்.
எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆ
பதினோரு மணி ஆச்சு, நீ உள்ள போயிட்டு அடுத்த ஆள் அனுப்புவான்னு சொன்ன ஆள் இன்னைக்கு உன்னை சூப்பர்ன்ட்டார் பாரு.
எங்கிட்ட சூப்பர்? இந்த கெட்டப்பில் வந்தால் தான் சூப்பருங்கிறாரு, அடுத்த கெட்டப்பில் வந்தால் உள்ளே போன்றுவார். ஏப்பா உனக்கு பொம்பளை பிள்ளை வந்துட்டு.